சமயத்தில் வந்து காக்கிறவள் தான் சமயபுரத்தா. தன் பக்தர்களின் கண்ணீரை குடைப்பதனால் தான் அவள் கண்ணபுரத்தாள். பக்தர்கள் தான் பட்டினி இருக்கும் விரதம் இருக்கிறது கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சமயபுரத்து மாரியம்மன் தன்னால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மாசி மாத கடைசி ஞாயிறு தொடங்கி பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை மொத்தம் 28 நாட்கள் வரை பச்சை பட்டினி விரதம் இருப்பது சமயபுரத்தாளின் சிறப்பு அம்சமாகும். உலகத்திலேயே இருக்கும் எல்லா மாரியம்மன்களுக்கும் தலைமையிடம் நம்ம சமயபுரத்தாதான். அம்பாள் விரதம் இருக்கும் இந்த 28 நாட்களும் வழக்கமாக படைக்கப்படும் நெய்வேத்தியம் வைக்க மாட்டாங்க. பட்டினி இருக்கும் அம்பாளுக்கு நீர்மோரும் இனிக்கும் பானகமும் குளிர்ச்சி தரும் இளநீரும் மட்டும் கனி வகைகளும் மட்டும்தான் படைக்கப்படும். படைத்த அன்னையே இவ்விரதம் இருக்கும்போது மக்கள் சும்மா இருப்பாங்களா? அன்னையை மனதில் நிறுத்து அந்த ஊர் மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் அம்மன் படத்தை வைத்து விரதம் கடைபிடிப்பார்கள். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் அவர்கள் கேட்ட வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.